ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா தலைவனை? பார்த்தீங்களா தானே தலைவன் அஞ்சா நெஞ்சன் கொக்கோ கோலா எடுத்து வச்சிருக்காரு. ஸ்பிரிட்டா? ஸ்பிரிட்டு. ஆனால் உங்கள் வாழ்க்கை வாழ்க்கை தான் தலை. இப்படி இருப்போம். தானே தலைவன் வாழ்க்கை வாழ்க்கை தான். புரியுதா இல்லையா? ஃபோனு சூடாகி தல்லாஜால வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு அதுக்கப்புறம் எடுத்து மறுபடியும் வீடியோ. தலைவனை பற்றில இல்லையா சாப்பிட வந்திருக்கா?
வெளியில டெம்பரேச்சர்
ஹை டெம்பரேச்சர் தலை.
அதான் ஆஃப் ஆயிடுச்சு.
வெளியில 48 50 இருந்துச்சு, 50 இருக்கும்போது தெரியுது.
என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
நான் வந்து லகம் கேட்டேன். லகம் வந்து இல்லையா என்ன வேறு வழி இல்லை. அங்கே எவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு பற்றில.
ரூமுக்கு பக்கத்தில் வச்சுக்கிறதுனால வந்து நம்ம ஏதாவது கூட்டம்
மத்பக் பற்றில அப்படி ஜாலியாக பார்த்து காலை ஆடுறத பற்றில இல்லையா பார்த்துக்கங்க.
ஆளா ஆட்டினா கூட ஒரு
வா, சோறாக்கி எடுத்து சோறாக்கி தராமல் எங்களை ஒன்றா ஹோட்டலில் ஒன்றா உட்கார வச்சு விட்டு அங்கே போனால் இங்கே நல்லா இல்லை, இங்கே வந்து அங்கே நல்லா இல்லை, நல்லா இல்லை. என்னமோ எங்கள் நேரம்.
தல ஆர்டர் பண்ணுங்க.
சொல்லுங்கள். ஆடுறா இவன் தான் லகம் இல்லைங்கிறானே.
என்ன இருக்கா?
ஆட்டுக்கறி இல்லை, கோழி தான் இருக்கான்.
நியூஸ் பக்கம் ஆர்டர் பண்ணியாச்சு.
பண்ணியாச்சா? சரி, ஓகே. ஒன்று ஸ்பகம் அப்படின்னு சொன்னாக்கா ஒரு கோழி,
கோழி.
அரை கோழி.
உடம்பு சரியில்லை தல.
உடம்பு சரியில்லையா? அதான் சோறாக்கலையா? ஆ. இந்த ஜூஸு, இந்த என்னமோ ஜூஸ் இல்லையா, பேர் என்ன? அருமருந்து.
அருமருந்து காலை குடிக்கல.
அருமருந்து குடிக்கலையா? நான் குடிச்சு விட்டேன்.
ஆ ஆ.
அருமருந்து அடிச்சு விட்டேன். தலை வந்து தானே தலைவன் அருமருந்து செஞ்சுட்டு குடிக்கல அவர். தம்பி நீனும் குடிக்கலையா அருமருந்து? ரெண்டு பேரும் குடிக்கலையா அருமருந்து? அருமருந்துன்னா என்னன்னு கேட்குறாரு.
தூக்கம் வருது.
என்னது தூக்கம் வருதா?
தூக்கம் வருது.
விடிய விடிய லேப்டாப்பை சுற்றி வச்சுக்கிட்டு உட்காந்தா எப்படி தூக்கம் வரும்?
எத்தனை நைட் எத்தனை படுத்தியா? 3 மணி ஆயிடுச்சா? அது சரி. நான்லாம் படுத்துட்டு இருந்தல.
நீங்க
ஃபோனு சார்ஜ் குறையிற வரையும் பார்க்குறது.
ஐயோ என்ன தான் பார்க்குறாருன்னு தெரில. அப்படி இப்படியே அப்படியே தலை எனக்கு இப்படி பண்ணணும். நடு சாமத்தில் எழுந்தது தலை. உங்கள் மெயில் ஐடிக்கு பாஸ்வேர்டு வந்திருக்கு. எழுப்பிவிட்டு தூங்கிட்டு இருக்கணும், எழுப்பிவிட்டு மெயில் ஐடிக்கு பாஸ்வேர்டு வந்திருக்கு, என்னன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் நியாயமா? ஏதோ மாட்டிக்கிட்டேன் தானே தலைவன்கிட்ட. சரி.
நீங்க மாட்டல, நான் மாட்டிக்கிட்டேன். பின்னாடி என்ன அது டீயா?
டீ. இவனும் என்னென்னமோ வச்சு தான் பார்க்குறான், எப்படியாச்சும் வியாபாரத்தை பிடிச்சிடலான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் டீ தான் வச்சுருக்கிறாரு. ஆமாம், இவங்களாம் கேட்டாங்க நம்மள்ட்ட அந்த ஹோட்டல்லேருந்து ரிவ்யூ பண்ண சொல்லி. நான் தான் இன்னும் கஸ்டமரை ஏமாற்ற மாட்டேன், அதனால அதுக்கு அடுத்தடுத்த ட்ரிப் பார்த்துக்குவோம். அவனு தலை உடச்சிருச்சு.
அப்படின்னு சொல்கிறேன். எப்படி தலை இருக்கு? இஸ்ரேல்காரன்ற நல்லா தான் இருக்கும்.
ம் என்ன பண்ற?
கனி கிடையாது.
आप किधर का है?
நேபாளியனா?
वो वाला दोनों।
ரெண்டுமே நேபாள் தான்.
हाँ।
दो बंगाली है, कुल दिगा अफगानी है।
आप बस
नेपाली ये खुद खुद अफगानी।
नेपाल किधर है?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கிங்க தலைவன் கோழி அடித்து நொறுக்கிறாரு. பார்த்தீங்களா? அடித்து நொறுக்காக.
சாப்பிட்டு எடுக்கணும், சாப்பிட்டு எடுக்கணும்,
குளிச்சுட்டு வரங்கிறதுக்கு கூட குளிக்க விட மாட்டேன்ட்டாங்க என்னைய.
சாப்பிட்டு எடுக்கணும்.
பார்த்துக்கங்க என்ன சாப்பாடுன்னு.
பசி.
இதுதான் கோழி சாப்பாடு, பார்த்து கொள்ளுங்கள். பசியான் ஒரு பசிக்குது.
சிக்கன்.
உட்காந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு அடுத்த ஆளை சாப்பிட விடாம கையை வச்சு இப்படி மறைச்சிக்கிறாரு.
உங்களுக்கு வேணாமா?
எனக்கு வேணும்னா உங்களை முதல்ல வீடியோவில் எடுத்து போடணும்.
வாங்க. ம்
தலைவர் என்ன சொல்றா? மோரம் தான் பிரச்சனையே.
தலைவனை பற்றியெல்லாம் கதை பேசுகிறாங்க.
ராஜாபாய், இந்த மோரை நான் எடுத்துக்கிறவா.
அப்புறம்
வந்ததாகவே காட்டிக்கல நம்ம கூட.
ஆ
அவ போலீஸை கூப்பிடுறான்.
ஆ
வந்ததாக சுத்தமாக காட்டிக்கல. என்னமோ தனிப்பட்ட ஆள் மாதிரி. ராஜாபாய் இந்த மோரை எடுத்துக்கிறோம்.
பார்த்துங்க,
அவரு சண்டை வளர்த்த மூல இருந்தவர் சிரிச்சுட்டார்.
ம் அப்புறம்
தட்டு காலி,
என்ன கூத்து நடக்குது?
அது கிடக்கட்டும், நீங்க சொல்லுங்க.
கோழி காலி.
ஆ
போலீஸை கூப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து என்ன பிரச்சனை? கேமரா
ரொம்ப ரொம்ப இதாக கேட்டுட்டு இருக்காங்க செய்தி.
ஓ
தலைவன் உட்காந்து உட்காந்து ஸ்டைலை பார்த்தீங்களா இல்லையா?
காசை கொடுத்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்து ரெண்டு பேரும் வந்துட்டான்.
இப்போ என்ன பிரச்சனை சொன்னாக்கா, காசு யாரு கொடுக்குறதுன்னு தெரியலை.
ஏன்னா எல்லாம் ஒன்றா தான் போகணும். காசு யாருக்கு நம்ம தான்
நம்ம பேசாமல் கையை கழட்டி வச்சு போயிட வேண்டியது தான்.
அது பாட்டுக்கு ஆ இல்லை சொல்லுங்க, அதுக்கு அந்த
புரியுதா இல்லையா? ம் ம் கேட்டு
அதுக்கப்புறம் இல்லை, 4 3 எல்லாம் கிட்டத்தட்ட 4 சண்டை நடந்திருக்கு. இந்த மாதிரி ஹாஜாபி இருக்க ஹோட்டல் எல்லாத்துக்குமே பார்ப்பாங்க.
ம் கேட்டுங்க.
ஏதாவது ஒரு பிரச்சனை தனியாக வைக்கும்.
தலைவன் டிஷர்ட் வந்து ஒரு கலராக இருக்கு.
ஒரு பிரச்சனை, முக்கியமான விஷயம் போயிட்டு
அதான் கேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஃப்ரெண்ட் சொல்லிட்டு
அடிப்புள்ள வந்திருக்கா இல்லையா?
அடிப்படி வர வேண்டியது வந்திருக்கு.
ஆ வந்திருக்கா?
வந்திருக்குமா.
குருசரை
கத்தி எடுத்து குத்திக்கிட்டீங்களா?
ஆ ஆ
அது ராக்காவில்
மைக்கு வாங்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மைக்கு வாங்கினா தான் வீடியோ நல்லா குவாலிட்டியாக போட முடியும்.
சாப்பாடு வைக்கிறதுல பிரச்சனை. போலீஸ் கூப்பிட்டு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
தட்டை பற்றில இல்லையா காலி.
அவருக்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா,
ஆனால் இப்படி தான் சாப்பிடணும், சோறு வேஸ்ட் பண்ணாமல் அழகாக இப்படி தான் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவருக்கு மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, அப்போ தான் எஸ்டிக்கு போயிட்டு வந்துருக்காரு.
தலைவன் தான் சொன்னாப்புல, டே ஒரு சோத்தை நீங்கள் வேஸ்ட் பண்ணக்கூடாது,
சுத்தமாக அங்கே வச்சுட்டு வந்துட்டார். நான் கரெக்டாக ஊரில்
ஆ.
விவசாயிகள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு.
என் நம்பர் அவர்கிட்ட எஸ்டி அவன் ஃபோன் அடிக்கிறான், பாய் அதே மாதிரி ராஜா பாய் இக்கமாக வச்சுட்டு போயிட்டாரு.
அதனால் தேவையான சோறு மட்டும் வாங்கிக்கிட்டோம்.
சரி பாய் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு. என்ன ஃபோன் பண்ணி சொல்கிறேன், ஊரில் இருக்கேன்.
இல்லை இல்லையா எங்கே கொக்கோ கோலா, நான் கொக்கோ கோலா அடிச்சு விட்டேன்.
ஐயோ கட் பண்ணிட்டேன். ராஜா பாய் ஃபோன் அட்டன் பண்ணல. அடுத்து ராஜா பாய் தான் குரு சாரோட ஃபோன்.
ரொம்ப முன்புறமாக ஓடிக்கிட்டு இருக்கு செய்தி, என்னமோ சண்டையாம் எங்கேய.
என்னண்ணா ஊரில் வந்து அடிக்கிறியா, டேரெக்டாக வந்து அடிக்கிறியா அப்படின்னு. இக்கம்மா வச்சுட்டு வந்துட்டாரு, போய் எடு.
பத்திலா தெரியுதா இல்லையா மூஞ்சில்
என்ன நீங்கள் பண்ணது, போலீஸை கூப்பிட்றாருன்னா அவரு.
போலீஸ்லாம் வருதான்.
போலீஸை கூப்பிட்றாருன்னா நீங்கள் சொன்ன நல்லதுன்னு சொல்லிட்டு அந்த சண்டையை விட்டுட்டு அங்கே போயிட்டாங்க. இக்கம்மா
ஆ.
நிறைய ஏழ்ரை போடுவார்.
ஆ.
ஆம்லெட்டில் பேப்பர் குட்டி இருக்கார், பெப்பரு ஃபேன் காற்று ஓடுனதில் அடுத்தவன் மூஞ்சி.
மைக்கு வாங்கியே ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் என்ன பண்ணுவான்,
மைக் வாங்கினா தான் வீடியோ அக்யூரேட்டாக போட முடியும்.
கண்ணை இதை ஒரு பார்த்து முறைப்பான்.
ஆ.
எதுக்கு முறைக்கிற,
ஆ.
ஒரு கும்ப வாயை பொத்திக்கிட்டு சாப்பிட்றான்.
பார்த்தீங்களா தலைவனை பார்த்துக்கங்க.
வேணும்னா வரத்தான் செய்யும்.
ம்.
அதுக்கு எய்த்தாலும் உட்காந்து சாப்பிட்டான். நான் பெப்பர் கொட்டிக்கிட்டேன் ஆம்லெட்.
அவன் சும்மா தான் இருந்தான். பார்த்தா அதுக்கு என்ன
என்னடா முறைக்கிறாரு?
பஞ்சாயத்து ஓடிக்கிட்டு இருக்கு, ஆனால் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லை.
இங்கேயா அது ஊர்ல இங்கேயா இங்கேயே நல்லா இருப்பாரோ?
இல்லை இங்க கோபுரக்குள்ள எல்லா ஹோட்டலையும் சண்டை, இங்கே வரையும் சாஜிர வரையும் சண்டை.
சண்டைனா அப்போ உட்கார போதும்.
தலைவனை பார்த்தீங்களா? Thaane Thalaivane, அஞ்சா நெஞ்சனே, ஆறுமுக கண்ணனே.
என்ன இது?
அடுத்து சாப்பிட்டுட்டு டீ.
இப்போ இதை வேற பாக்கி வச்சிருக்கிறா, அதை வேற குடிக்க போறாங்களா? என்ன மிக்சிங் ஒரு கடுமையால இருக்கு.
சுடுதண்ணி
அது என்ன சுடுதண்ணியா டீயா அது?
டீ டீ
அப்ப இது
அது அப்புறமா
நின்று பேசிட்டு போங்க, வெளில போனால் தான் காது விழுவோம். மைக்கு வாங்க வாங்க சொல்லிட்டு வரேன்.
ஆமாம் மைக்கு ஆறு ஹோட்டல்.
எங்கே தண்ணி? தலைவன் சாப்பிட்டு முடிஞ்சாச்சு.
ஸ்பான்சர் தலைவன் தான்.
தலைவன் தான் வெள்ள.